ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில நேரத்தில் சில விதமான கஷ்டங்கள் வரும் பொழுது நீங்கள் தெய்வத்தை நாடுகிறீர்கள். அம்மா, என்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களோ வந்துவிட்டது, அம்மா என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களோ வந்துவிட்டது, என்னை இந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டு எடுங்கள் அம்மா என்று கதறுகிறீர்கள். ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவதற்கு முன்பும் வருவதற்கு பின்பும் எங்களுக்கு தெரியும். சில சமயத்தில் அசரீரியான வாக்கை கொடுத்து உன் வாழ்வில் இதெல்லாம் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கப் போகிறது என்று நான் சொன்னாலும் அது உனக்கு தான் என்று தெரிந்தும் அதை காதில் வாங்காமல் போனால் அனுபவிக்க வேண்டியது நீதானே. இந்த வாராகியானவள் நல்லது மட்டுமே செய்பவள். ஆனாலும் இந்த வாராகியையே எப்பொழுதுமே வாராகி நல்லது செய்ய மாட்டாள். வாராகி இதுவரைக்கும் எனக்கு நல்லது செய்யவில்லை என்று எப்ப பார்த்தாலும் போட்டு குழப்பிக் கொள்வது நீதான். அதுவே தீர்க்கமாக யோசித்துப்பார். இந்த வாராகி உனக்காக எவ்வளவோ பெரிய காரியத்தை எல்லாம் ஒரு நாளில், ஒரே ஒரு நாளில் கூட செய்து கொடுத்து இருக்கிறேன் என்று. அம்மா, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு கால நேரம் என்று ஒன்று உள்ளது. அதாவது எப்பொழுது நடக்க வேண்டும் என்று இருக்கோ, எந்த நேரம் எந்த காலம் என்று இருக்கோ அப்பொழுது நான் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உனக்கு என்று இருக்கும் ஒரு விஷயம் கண்டிப்பாகவே உன்னிடம் வந்து சேரும். அதுதான் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையும் ஆகும். பல பேருக்கு உதவி செய்தாய், ஆனால் இப்பொழுது உனக்கென்று உதவி செய்வதற்கு ஆளில்லை என்ற உடனேயே மனம் உடைந்து விட்டாய். என்னிடம் நீ அடிக்கடி கேட்கும் விஷயம், எல்லோருக்கும் உதவி செய்தேன், அப்பொழுது அவரவர்கள் என்னிடமிருந்து வாங்கி கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது எனக்கு இது வேண்டும், எனக்கு அது வேண்டும் என்று உதவியாக போய் நிற்கும் பொழுது யாருமே வந்து எனக்கு உதவிகளையே செய்வதே இல்லையே. எல்லா நிமிஷத்திலேயும் கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கிறேன், உதவி செய்ய ஆள் இல்லையே. என்னிடம் மட்டும் நேரத்திற்கு காலத்திற்கு சரியாக வந்து உதவிகளை கேட்டார்கள் என்பாய். அம்மா, அவரவர்களுக்கு வாங்கிக் கொள்ளதான் தெரியும், திரும்ப கொடுக்கலாம் இங்கு யாருக்கும் தெரிவதே அல்ல. அப்படியே போய் நின்று இவனுக்கு நீ உதவி செய்யேன், அவனுக்கு உதவி செய் என்று சொன்னால் தெய்வத்தையே இங்கு குறையாக பார்க்கிறார்கள். இங்கு வாங்கி கொள்ள தெரியுமே தவிர அந்த அளவுக்கு திரும்ப கொடுப்பதற்கு தெரியவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு நபர்களுமே ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறார்கள் என்றால் அதற்கு பின்பு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியும் உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ காணும் பிரச்சனைகள் அனைத்தும் மற்றவர்களால் ஏற்பட்டதுதான், எதுவுமே நீயாக உருவாக்கியது அல்ல. ஆனால் அது வெளி உலகத்திற்கு தெரியுமா? எல்லோரும் என்ன சொல்வார்கள்? நீதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளுக்கும் நடக்கும் விஷயங்களுக்கும் நீதான் காரணம் என்பார்கள். நான் ஆமா ஆம் நான் தான் காரணம் என்று சொல்லிவிட்டு போ. காரணம் என்ன தெரியுமா? நீ இல்லை என்றாலும் உன்னை பேசத்தான் போகிறார்கள், ஆம் என்றாலும் பேசத்தான் போகிறார்கள். உன்னுடைய அளவுக்கு மீறிய கஷ்டத்தை நான் பார்த்தேன். கூடிய விரைவிலேயே அந்த கஷ்டங்கள் அனைத்தையும் முடித்து வைத்து, கஷ்டங்கள் அனைத்தையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து உனக்கு என்னென்ன விதமான ஐஸ்வர்யத்தையும் அற்புதத்தையும் கொடுக்க வேண்டுமோ அனைத்தையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கிறேன். உன்னை நான் மற்றவர்கள் போல் அல்ல. உன்னுடைய உறவுகள் எல்லாம் இருக்கிறார்கள் பார். உறவு உறவு என்று ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்கு வந்து கூடிவிட்டு அதற்கு பிறகு அந்த உறவுகள் எங்கு போனது என்று தெரியாமல் நிற்பே அல்லவா? அந்த மாதிரி அல்ல. உன்னுடைய அம்மாவாக நின்று உனக்கு எல்லா இடத்திலும் உதவிகளையே செய் செய்ய நான் போகிறேன். நீ இதுவரைக்கும் பயந்தாய், ஆனால் இப்பொழுது நடக்கும் காலமும் நேரமும் எப்படி இருக்கிறது? உனக்கு சாதகமாகவே. அதே மாதிரியே இனி வரும் காலமும் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே அமையும். துரோகிகள் அனைவருமே எப் தோல்வி அடைவார்கள். நீ வெற்றி அடையும் காலம் விரைவிலேயே வந்துவிட்டது. உன்னுடைய ஆசைகளுக்கும் உன்னுடைய கவலைகளுக்கும் என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் நான் செய்ய போகிறேன். அதனால் கவலையில்லாமல் இருங்கள்.
சில நேரத்தில் தேடும் விஷயங்கள் கிடைக்காத பொழுது என்ன வாழ்க்கை இது, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொன்றையும் தேடுகிறேன், ஆனால் எதுவுமே கிடைக்கவில்லையே என்ற ஒரு விரக்தி இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்வில் இருந்தது. ஆனால் இதற்குமே விரக்தியே இல்லாத வாழ்க்கையையும் உன்னுடைய வாழ்வில் நீ கேட்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தரத்தான் போகிறேன். யாரை பார்த்தாலும் பயம், யாரை பார்த்தாலும் நடுக்கம், இனி அது இருக்காது. இனிமேல் உன் வாழ்க்கை இருக்க போகும் நிலைமையோ அதிசயம். அற்புதமான தேவைகள், அற்புதமான அனைத்து விஷயங்களும் கிடைத்தே தீரும். ஒரு இடத்தில் கூட என்னுடைய வாழ்க்கையில் சூழ்நிலை இப்படி ஆகிவிட்டது, என்னுடைய காலமும் நேரமும் இப்படி ஆகிவிட்டது என்று நீ சொல்லவே முடியாத அளவுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வரத்தான் போகிறேன். எல்லா விஷயத்தையும் போட்டு கவலை கொள்ளாதீர்கள். எல்லா விஷயத்திலேயும் ஒவ்வொரு அதிசயங்களும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களும் உண்டு. அற்புதமும் அதிசயமும் என்றுமே உனக்காகவே கிடைக்கும், அதில் மாற்றமே அல்ல. இன்று சில விஷயங்கள் உன்னை தோல்வியடைய வைத்தது, புரிந்ததா? இனிமேல் எந்த ஒரு விஷயமும் உன்னை தோல்வியடைய வைக்காது. ஏனென்றால் நான் இருக்கிறேன். நல்லதை செய்ய, உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயத்தையும் செய்ய நான் இருக்கிறேன். தோல்விகளைக் கண்டு அஞ்சாதீர்கள். எல்லா விதத்திலும் நான் உன் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து எல்லா விதத்திலும் அற்புதத்தையே செய்வேன். யாரை கண்டும் அஞ்ச வேண்டாம். எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ உடைத்து விடாதே. நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.